தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. நீங்கள் எல்லாமே பார்த்துக்கொள்வீங்க, நீங்கள் எல்லாமே பார்த்துக்கொள்வீங்க, நீங்கள் எல்லாமே பார்த்துக்கொள்வீங்க, நீங்கள் எல்லாமே பார்த்துக்கொள்வீங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மோசேயை அவனுடைய தாய் தகப்பன்மார் விசுவாசத்தினாலே ராஜாவின் கட்டளைக்கு பயப்படாமல் ஒளித்து வைத்தார்களாம். ராஜா என்ன கட்டளை கொடுத்தாரு தெரியுமா? ரெண்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளெல்லாம் கொன்றணும் அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுத்து ஒவ்வொரு வீடுகளாக புகுந்து அந்த வீரர்கள் ரெண்டு வயசுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொன்னுக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த நேரத்துலையும் ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் மோசேயுடைய தாயும் தகப்பனும் விசுவாசத்தில் சிறந்தவர்கள். விசுவாசத்தினால மோசேயை குறித்து, அவனுடைய எதிர்காலத்தை குறித்து, அவன் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிகனாக, இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறவனாக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சகனாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்தினால என்ன செய்தாங்க, அவனை ஒளிச்சு வச்சாங்களாம். ஒரு சின்ன குழந்தைய ஒளிச்சு வைக்க முடியுமா? மூணு மாதத்துக்கு ரெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைய நாம் எவ்வளவு தான் ஒளிச்சு வச்சாலும் அது சத்தம் போட்டுக்கிட்டு, அது கூச்சல் போட்டுக்கிட்டு, அது விளையாண்டுக்கிட்டு எப்படியோ இருக்கும். ஆனாலும் அவங்க ஞானமாக விசுவாசத்தினால, அவங்க அந்த விசுவாச கண்களால் அந்த எதிர்காலத்தை பார்த்தாங்க. அவங்க லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அவனுடைய தாயும் தகப்பனும் அம்ராமும் யெகோபத் ரெண்டு பேரும், மோசேயுடைய தாய் தகப்பன்மார் அம்ராம் யெகோபேத், இந்த ரெண்டு பேரும் அந்த பிள்ளைங்க பிள்ளைங்களை மூன்று பிள்ளைங்களையும் மிரியாம், ஆரோன், மோசே மூன்று பிள்ளைங்களையும் ரொம்ப அருமையாக வளர்த்தாங்க விசுவாசத்தினால. அப்போ தான் அந்த ரெண்டு வயசுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை கொல்லணும்னு வரும்போது அந்த மோசேயை பாதுகாப்பாக ஒளிச்சு வச்சு அந்த ராஜாத்தி கண்ணில் படும்படியாக ஒரு நாணற்பெட்டியில் வைத்து விட்டு அதை அவங்களே எடுத்து வளர்க்கும்படியாக அற்புதத்தை செய்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற தாயாகவும் இவங்க போய் என்ன செய்தாங்க, கொடுத்தாங்க. சம்பளம் வாங்கிட்டு பால் கொடுத்தாங்க. எப்படி இவ்வளோ ஆசீர்வாதம் பாருங்கள். அந்த ஞானம், அந்த விசுவாசம் அவங்களுக்குள்ளே இருந்ததுனால தான் இந்த காரியங்களை செய்ய முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் விசுவாசத்தோடு சில காரியங்களை செய்யும்போது, ஆண்டவர் சொல்கிறபடி செய்யும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நிறைய காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்கு. விசுவாச கண்களால் நான் அதை பார்த்து அதை பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அதை கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பார்த்து அதற்கு அவர் சொன்னபடி செய்து நான் வந்து அதை பெற்று பெற்றிருக்கிறேன் நிறைய காரியங்களில். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்முடைய விசுவாச கண்களால் அதை பார்க்கும்போது அது தெரியும். நம்ம மாம்சத்து கண்களில் தெரியாது. அந்த விசுவாசத்துக்கு நாம் என்ன செய்யணும், இணங்கி கொடுக்கணும். நம்முடைய மனசில் சந்தேகம் வரக்கூடாது, கேள்விகள் வரக்கூடாது. முழுவதுமாக கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஆமென்.